விஜயகாந்த் அவர்கள் எளிய மக்களோட வாக்குகளை தான் பெற்றார். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அருந்ததியர்கள், வன்னியர்கள், பறையர்கள் என்ற விளிம்பு நிலை மக்களோட மக்களிடையே தான் அவருக்கு செல்வாக்கு அதிகமாக இருந்தது. அதனால தான் பாமகவுக்கு அவர் கண்டா செம்ம கோவம்ன்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே விஜய் உங்களோட வாக்குகளை கொஞ்சம் எடுத்துட்டு போயிடுவாரு. இன்னைக்கு உங்களுக்கு வாக்குகளை பெற்றுத்தரக்கூடிய அந்த முகமான திரு விஜயகாந்த் அவர்கள் இல்லை. What is your bargaining capacity? என்ன இருக்கு உங்கள்கிட்ட பார்கெயின் பண்றதுக்கு? அந்த பிராண்டு தேமுதிகன்னு ஒரு கட்சி வச்சிருக்கீங்க. அந்த கட்சி வச்சிருந்து சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்காவிட்டால் கற்பூரம் போல கரைந்து போய்விடுவார்கள் என்பதற்கு இவர்கள் எடுத்த முடிவே உதாரணம். ரெண்டாயிரத்தி பதினாறுல சரியான முடிவு எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த கட்சியோட நிலைமையே வேற.
நீ வந்து இப்போ எந்த கட்சிக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த மாமா வேலை பார்க்குறாங்கிறது பார்க்குற வீடியோ பார்க்குற அனைத்து எல்லாருக்குமே தெரியும், சரியா? நீ வந்து கேப்டனை பற்றி சீண்டவே வேணாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ கேப்டனை பற்றியும் எங்கள் கட்சியை பற்றியும் பேசுறதுக்கே உனக்குலாம் அருகதை கிடையாதுடா. உனக்கு அந்த அளவுக்குலாம் தகுதியே கிடையாது. ஃபர்ஸ்ட் நீ இத்தனை கேஸ்ட் சொன்னீல்ல, அதெல்லாம் இப்போ கிடையாது. அது எங்கள் கேப்டன் கட்சியில கிடையாது, சரியா? ஜாதி, மதம், இனம், மொழி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது தான் எங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எங்கள் கேப்டன் அண்ணன் விஜயகாந்த் நிறுவியது. உன்ன மாதிரி சில்லற நாயங்க இருக்காங்க இல்லையா, அவர் எத்தனையோ படத்துல எல்லாத்தையும் பேசிட்டாரா. நீ எல்லாம் போய் பாடுறா, ரிப்பீட்டடா பாடுறா. உன்ன மாதிரி இன்னும் ஜாதியை வச்சு, மதத்தை வச்சு, இனத்தை வச்சு, மொழியை வச்சு கலவரம் பண்ற பரதேசி நாயங்க தான் இப்போ கட்சி ஆண்டுட்டு இருக்குது. நீ வந்து பணத்தை வாங்கிட்டு நீ சில்லறத்தனமா பேசிட்டு இருக்காத. ம் சில்லறத்தனமா நீ பேசுறத ஃபர்ஸ்ட் நிறுத்து. உன்னால எப்படா திட்டுறது? தமிழ்ல இன்னும் புதுசா வார்த்தை கண்டுபிடிச்சு சமூக வலைதளமா போச்சு, அதனால என்னால பேச முடியல. ஆ அந்த மாதிரி எங்க தலைவர் எங்களை வளர்க்கல. தீமைக்கும் நன்மை செய், வாழு வாழ விடு, இந்த கான்செப்ட்ல தான் எங்க தலைவர் வளர்த்து. என்னதான் நீ ஆப்போசிட்ல உள்ளவன் என்ன பேசினாலும் நீ அசிங்கமா பேசாத, தப்பா பேசாத. அந்த மாதிரி தான் எங்க தலைவர் எங்களை கைட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. உன்ன மாதிரி கேவலமா ஒருத்தங்கிட்ட போய் பணத்தை, ஒரு கட்சியில பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இன்னும் கேவலமா எவ்வளவோ சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த ஆளுங்கட்சிட்ட பணத்தை வாங்கிட்டு கேவலமா பேசுறதை ஃபர்ஸ்ட் நிறுத்து. ஃபர்ஸ்ட் எங்க தேமுதிகவை பேசுறது நிறுத்து. ஏன்னா எங்களை பத்தி உங்களை பேசி அதுல சம்பாதிக்கிற பணத்தினால நீங்க அதை அதை சாப்பிட்டுனா அப்பவும் நீங்க நன்றி கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க. வேற எந்த கட்சி பேசினாலும் உங்களுக்கு பணம் கிடைக்காது, துட்டு மால் கிடைக்காது. எங்க தலைவர் கட்சியை எங்க தலைவரை பத்தி பேசி பேசி பேட்டி எடுத்து எவனா வாயில தூக்கி மைக்க வச்சான்னு சொல்லி இஷ்டத்துக்கு பேசுறீங்க. பேசி அதில் வர வியூவர்ஸை வச்சு அதில் வர லைக்ஸை வச்சு தான் நீங்க பணம் சம்பாதிக்கிறீங்க. அப்பவும் எங்க கேப்டனை வச்சு தான் நீங்க பணம் சம்பாதிக்கிறீங்க. இது எப்படின்னா மல்லாக்கப்படுத்தி எச்சு துப்புற மாதிரியே இருக்குது. அது உங்க மேல தான் விழுகும். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, சரியா? இதுக்கு மேல டீசெண்டாக பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. சவுசங்கர் பரதேசி நாயா இப்படி உன்ன மாதிரி சில நாதாரிங்க பேசி பேசி தாண்டா எங்க தலைவரை கொன்னுட்டீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு என்னடா பிரச்சனை? ஆ அன்னைக்கு இந்த அளவுக்குலாம் சமூக வலைதளங்கள் வந்து ஆக்டிவா இல்லை. அப்படி இருந்துமே அன்னைக்கு உள்ள பசங்க எல்லாருமே காலேஜ் படிச்சிருந்த பசங்க, ஸ்கூல் படிச்சிருந்த பசங்க எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அவரை சிரிக்கிற பொருள் மாதிரி தான் நீங்கள் மாற்றினீங்க எங்கள் கேப்டனை. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே நல்லா சிந்திக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோ. இன்றைக்கி சிரிச்சவங்க எல்லாருமே இன்னைக்கு சிந்திக்கிறாங்க, ஏன்னா அந்த மாதிரி கேப்டனை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஒரே ஒரு மைனஸ் சொல்லி நீ எங்கள் கேப்டனை பற்றி ஒரே நெகட்டிவாக ஒன்று சொல்லி பார்க்கலாம், யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன் கண்ணை மூடிட்டு யோசிச்சு பாரு, நீயே சொல்ல மாட்ட. உனக்கும் தெரியும் கேப்டன் எப்படின்னு, எப்படிப்பட்டவர், எப்படி நல்லவர்னு உனக்கும் தெரியும். ஆனால் நீ ஆளுங்கட்சிட்ட பணத்தை வாங்கிட்டு மாமா வேலை பார்த்துட்டு இருக்க.
டேய் சவுக்கு சங்கர் பரதேசி நாயா, நீ எவங்கிட்ட போய் சீன்றா? ஏன்டா தேமுதிக தொண்டன்கிட்ட ஏன்டா சீண்டிக்கிட்டு இருக்க? எவனாவது பார்த்தானா மொத்தமாக காடு சேர்த்து எரிச்சிருவாங்கடா. ஏதோ சமூக வலைதளம் டீசெண்டாக பேசிட்டு இருக்கேன்டா, ஏதாவது தேவையில்லாம எங்க கட்சியை சீண்டா. சரி, நேற்று ஆரம்பிச்சவெல்லாம் வந்து எங்க கூட நீ கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க. இருபது வருஷம் ஓல்டு, டுவெண்ட்டி இயர்ஸ் ஓல்டு, ம் இருபது வருஷம் பழமையான கட்சி எங்க கட்சி. எந்த அளவுக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நீ சொல்லி மக்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. நீ தேவையில்லாம உள்ள வந்து சில்லற வேலை பார்த்துட்டு இருக்காடா, சில்லற நாயா. ம் எங்க கேப்டன் போனதுக்கப்புறம் அதை வழி நடத்துறதுக்கு எங்க அண்ணியார் இருக்காங்க, எங்க அண்ணியார் இருக்காங்க, விஜயபிரபாகரன் இருக்காங்க, சண்முக பாண்டியன் இருக்காங்க, சுதீஷ் சார் இருக்காரு, இன்னும் எத்தனையோ பேர், எத்தனையோ தொண்டர்கள் நாங்க இருக்கோம். நீ மூடிக்கிட்டு நீ எதுவும் பேச வேணாம், மூடிட்டு பொத்திக்கிட்டு இருக்கலாம், வாயை பொத்திட்டு இருக்கலாம். இல்லைன்னா அடுத்துட்டு பேசுறதுக்கு வாய் இருக்கா, நாக்கை சேர்த்து அறுத்துருவானுங்க. நானே கிடைச்சாலும் இதை பண்ணிடுவேன். சரி, அதனால கேப்டனை பத்தியோ திரு அந்நியாரை பத்தியோ தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை எங்க கட்சியை பத்தியோ பேசுறதுக்கு உனக்கு இல்லை, எந்த டேஸுக்கும் எந்த ரைட்ஸுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கோ. ஆளுங்கட்சிட்ட பணத்தை வாங்கிட்டு தேவையில்லாம பேசிட்டு வாய்க்கு வரதெல்லாம் பேசிட்டு இருக்க. கர்மா இஸ் பூமராங்கன்னு சொல்லுவாங்க. நீ என்ன பேசுறியோ அது உனக்கு திருப்பி கிடைக்கும், ரெட்டிப்பா கிடைக்கும், ரெண்டு மடங்கு திருப்பி கிடைக்கும். எங்க அண்ணனை கேப்டனை பத்தி பேசும்போது உனக்கு இன்னும் நான் நல்லாவே கிடைக்கும், அதிகமாக இன்னும் அதிகமாகவே உனக்கு அந்த இது கிடைக்கும், ரிப்பீட்டடா வரும், கிடைக்காமலாம் இருக்காதுடா பரதேசி நாய். அதனால சும்மா மைக்கு கொடுத்து வாயில வச்சுட்டாங்கன்னு ஏதோ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காத, ஓகேவா? உன் பணிக்கு நான் வர்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்துல கலைஞர் இறந்து இறந்தாச்சு, சில பல வருஷம் ஆச்சு. நான் கட்சி இழுத்து மூடி க்ளோஸ் பண்ணிட்டு நான் மாலையை போட்டாங்களா? இல்ல இல்ல, அவங்களுக்கு உண்டான ஓட்டு வங்கி இருக்கு அவங்க இன்னைக்கு சிஎம் இருக்காங்க. அதே மாதிரி ஏடிஎம்கேல வந்து எம்ஜிஆர் இறந்துட்டாரு, ஜெயலலிதா அம்மா இறந்துட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் என்ன அந்த கட்சியை இழுத்து க்ளோஸ் பண்ணிட்டாங்களா, இழுத்து மூடிட்டாங்களா? அவங்களுக்குள்ள ஓட்டு வங்கி இருக்க தானே செய்யுது. அதே மாதிரி தான் அதுக்கு மேலே எங்கள் கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் இப்போ உண்மையான தொண்டர்கள் மட்டும் தான் அந்த கட்சியில் இருக்கும். சில சில்லற நாய்ங்க வேணா பதம் பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு வேணா வேற கட்சிக்கு போயிருக்கலாம். இப்போ ரொம்ப தூய்மையாக இருக்குது. இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே நூறு சதவிகிதம், எப்படி நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேப்டன் விசுவாசிங்க தான். தேமுதிகவில் இருக்கிற அத்தனை பயணம் பண்ணுற அத்தனை பேருமே உண்மையான விசுவாசிங்க தான். நாங்கள் அந்த கட்சியை எந்த அளவுக்கு பலப்படுத்தி கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். நீ இந்த மூடிக்கிட்டு தேவையில்லாமல் மைக்கு தூக்கி வாயில வைக்கிறான்னு சொல்லிட்டு ஏதாவது பேசினா தொண்டைகளை சொல்லிடுவானுங்க. அதனால தேவையில்லாமல் எதுவும் பேசிட்டு இருக்காத. ம் ஏ சவுக்கு சங்கர் பரதேசி நாயா, உனக்கு தான் அந்த வீடியோ.